ஒரு படம் ஹிட் ஆகணும்னா அந்த படத்துல நல்ல கதை இருக்கணும், நல்ல காமெடி இருக்கணும், சென்டிமெண்ட் இருக்கணும், லவ் இருக்கணும், ஃபைட் சீன்ஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் போது தான் ஒரு படத்தை நம்ம விரும்பி பார்ப்போம். ஒரு படத்துக்கு ஒரு கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி காமெடிங்கிறதும் ரொம்பவே முக்கியம். அந்த மாதிரி 80s, 90s and 20sல காமெடிக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வடிவேலு சார். அவரை பார்த்தாலே சிரிப்பு வரும். காமெடினா அது வந்து வடிவேலு சார் தான். கவுண்டமணி, செந்தில், விவேக், ஸோ இவங்க வரிசையில டாப் நம்பர் 1 இருந்த ஒரு காமெடி ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வடிவேலு சார். சோகமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு காமெடி சீன் அப்படி வரும்போது நம்மளை அறியாமலேயே நம்ம வந்து சிரிக்கிறோம். அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன், அவருடைய பாடி லாங்குவேஜ், இதை பார்த்து நம்ம சிரிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி காமெடிக்கு ரொம்பவே ஃபேமஸான வடிவேலு சார் கடந்து வந்த பாதைகள், அவருடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருந்தார், இன்னைக்கு எப்படி இந்த அளவுக்கு நம்பர் ஒன் லெவலில் இருக்காரு. ஸோ அவர் படங்கள் நடிக்காம இருந்த டைம்ல கூட நமக்கு காமெடினா வடிவேலு சார் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேமஸான வடிவேலு சாரை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஸோ நீங்க கேட்கலாம் எதுக்காக இன்னைக்கு அவருடைய டாபிக் எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நேற்றைக்கு ஒரு காமெடி பார்த்துட்டு இருந்தேன், என்னால் சிரிப்பு அடக்கவே முடியலை. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து அவருடைய பழைய வாழ்க்கை, அவர் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி இருந்தாரு, ஸோ அவருடைய கடந்த கால வாழ்க்கையை நான் சர்ச் பண்ணி பார்த்துருந்தேன். ரொம்பவே கஷ்டங்களை தாண்டி வந்திருக்காரு. ஸோ அதை பற்றி நான் பேச போறேன். இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோவா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. 1960வது வருஷம் செப்டம்பர் 12ஆம் தேதி மதுரையில வடிவேலு சார் பிறக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரதர்ஸ் இருக்காங்க, பிரதர்ஸ் அப்படி நிறைய பேர் இருக்காங்க. சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னா பிளாக், ஸோ ரொம்ப கருப்பா இருந்திருக்காரு. அவங்க ஃபேமிலியிலேயே இவர் தான் நல்ல கருப்பு. அப்போ ஸ்கூல் போகும்போது என்ன சொல்லுவாங்க, இப்போ கூட நம்ம கருப்பா இருக்கக்கூடிய ஒருத்தங்களை பார்த்தா சொல்லுவோம் காக்க, அப்புறம் வந்து கருமை, கருப்பை, கருவாப்பைய அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவோம். ஸோ மதுரையில வந்து மேக்சிமம் வந்து கருவாப்பைய அப்படிங்கிறது வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, அந்த கருவாப்பையங்கிற வார்த்தை. அதுக்கப்புறம் வந்து காக்க, ஸோ அந்த வார்த்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தங்க வெள்ளையா இருந்தா கொக்கு, வெள்ளையன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பேர் சொல்லி கூப்பிடுவது வழக்கம். அதே மாதிரி வடிவேலு சார் வந்து சின்ன வயசுல ஸ்கூல் போகும்போது பிளாக்கா இருந்ததால என்ன சொல்றாங்கன்னா வடிவேலு வந்து கருவாப்பைய அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால அவர் என்ன பண்றாருன்னா ஸ்கூலுக்கு அந்த அளவுக்கு போகல, படிப்புல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சின்ன வயசுல ஏதாவது நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தெருக்கூத்து, சின்ன சின்ன நாடகங்கள் நடிக்கிறாரு.
பெரிய நடிகனா வரணும் அப்படிங்கிற அவருடைய ஆசை கிடையாது. நடிக்கணும் அவ்வளவுதான். ஒரு சின்ன ஒரு பார்ட் டைம் ஜாப்னு வச்சுக்கோங்களேன். நடிக்கிறதுங்கிற ஒரு பார்ட் டைம் மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ரோல்ஸ் பண்றது அந்த மாதிரி. மெயின் ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா இவருடைய அப்பா வடிவேலு சாரோடைய அப்பா வந்து கண்ணாடி கடை, ஐ மீன் இந்த போட்டோ ஃப்ரேம் பண்ணக்கூடிய கடை வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த கடையில சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது அந்த மாதிரி ஒர்க் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் தாண்டி இவருடைய இளமை பருவம் வரும்போது இவருடைய அப்பாவுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா உடம்புக்கு முடியாம ஆகுது. அப்போ வந்து இவருடைய அப்பாவை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது ஃபினான்சியல் ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவருடைய அப்பா வந்து இறந்து போறாரு. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் குடும்பம் இன்னும் ரொம்பவே கஷ்டப்படுது. அந்த டைம்ல இவருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தத்திலே படிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி கடையை வந்து நடத்திட்டு வராங்க. தன்னுடைய கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கர்ஸுக்கு வந்து சேலரி கொடுக்கணும். ஸோ அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த மாதிரி இருக்கிற டைம்ல வடிவேலுடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஒன்று வருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ராஜ்கிரண் வந்து படத்துல ரொம்பவே ரொம்ப ஃபேமஸ். அந்த டைம்ல அவர் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ராஜ்கிரண் சாருடைய படங்கள் அப்பதான் அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு ஃபேன் கிளப் இருக்கு மதுரையில, ராஜ்கிரண் ஃபேன் கிளப் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளப் இருக்கு. ஸோ அந்த மதுரையில ஒருத்தருக்கு கல்யாணம், ஒரு ராஜ்கிரனுடைய ரசிகனுக்கு கல்யாணம். அந்த டைம்ல அந்த ரசிகன் என்ன பண்றாருன்னா ராஜ்கிரனை கூப்பிடுறாரு. சென்னையிலிருந்து மதுரைக்கு கல்யாண வீட்டுக்கு ராஜ்கிரனை கூப்பிடும் போது ராஜ்கிரன் சென்னையிலிருந்து மதுரைக்கு வராங்க. ஸோ அந்த டைம்ல வந்து ட்ரெயின்ல தான் வருவாங்க. ட்ரெயின் வந்து டெய்லி இருக்காது, என்னைக்காவது ஒரு நாள் தான் இருக்கும். ஐ மீன் இன்னைக்கு ஒரு ட்ரெயின், நாளைக்கு ஒரு ட்ரெயின், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ ராஜ்கிரண் இங்க ஊருக்கு வந்து மதுரைக்கு வந்தாருன்னா அவருக்கு நாளைக்கு தான் போக முடியும். அப்போ ராஜ்கிரண் மதுரைக்கு வராரு, வந்து கல்யாணத்தை அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணிட்டு அந்த கல்யாணம் முடிஞ்சு நாளைக்கு தான் போகணும். அப்போ அவருக்கு வந்து போர் அடிக்கும். அப்போ ராஜ்கிரனோட ரசிகன் சொல்றாரு, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், நான் அவனை கூப்பிடுறேன், உங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும், நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சாரை கூப்பிடுறாங்க அந்த ஹோட்டலுக்கு, ராஜ்கிரண் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு. அப்போ வடிவேலு சார் வந்து அவரை பாக்குறாரு. அப்போ இவருக்கு வந்து படம் நடிக்கணும்னு ஆசை ஒன்றும் கிடையாது, அவர்கிட்ட சான்ஸ் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் அவருக்கு ராஜ்கிரனுக்கு டைம் பாஸுக்காக வடிவேலை வந்து கூப்பிட்டு வைக்கிறாங்க. ரூம்ல வந்து நல்லா காமெடியா பேசுறாரு, நல்லா பேசுறாரு, நல்லா ஃப்ரெண்ட்லியா பழகுறாரு, ராஜ்கிரண் சாரும் நல்லா பழகுறாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதோட ராஜ்கிரனும் போயிடுறாங்க, வடிவேலு சாரும் போயிடுறாங்க, அதோட முடியுது. அதுக்கப்புறம் வடிவேலு சார் வந்து அவருடைய ஒர்க்கை பார்த்துட்டே இருக்காரு. அவருடைய ஃபேமிலி, அவருக்கு என்ன ஆசைன்னா நம்ம வேலை செஞ்சு குடும்பத்தை பார்க்கணும், நம்ம இந்த கண்ணாடி ஃப்ரேம், போட்டோ ஃப்ரேம் பண்ணக்கூடிய கடையில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒர்க்ல இருக்காங்க. 2 வருஷம் தாண்டி ராஜ்கிரண் சார் என்ன பண்றாருன்னா என் ராசாவின் மனசுலே அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ண போறாரு. அந்த படத்துல கவுண்டமணி சார் கிட்ட அடி வாங்குற மாதிரி ஒரு ரோல் வேணும். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன பார்ட்டுக்கு ஒருத்தங்க தேவைப்பட்டாங்க. ஸோ ராஜ்கிரண் சார் வந்து நிறைய பேரை தேடுறாரு, அந்த ரோலுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை தேடும் போது இவருக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகுது 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த வடிவேலுவை. ஸோ வடிவேலுவை எப்படியாவது கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படியாவது காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு.
இப்போ இந்த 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 ஜென்ரேஷன்ல நமக்கு வந்து ஒருத்தங்களை கான்டாக்ட் பண்ணோம் நிறைய வழி இருக்கு. ஃபேஸ்புக்கில் போய் அவங்க மியூச்சுவல் ஃப்ரெண்டை வச்சு நம்ம சர்ச் பண்ணி எப்படியோ ஃபோன் நம்பரை எடுத்துருவோம். ஆனால் அந்த டைம்ல வந்து ஒருத்தங்களை கான்டாக்ட் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதுவும் 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒருத்தங்களை கான்டாக்ட் பண்றதுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இன்விடேஷனை வந்து தேடுறாரு. ஸோ இன்விடேஷன்ல வந்து முன்னாடி ஃப்ரம் டு அதை வந்து சீல் அடிச்சிருப்பாங்க. ஃப்ரம் டு எழுதி கொடுக்கும்போது நம்ம லெட்டர் அனுப்புவோம்ல, முன்னாடி கார்டெல்லாம் அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ராஜ்கிரண் சாருக்கு வந்த அந்த கல்யாண இன்விடேஷனை எடுத்து அதுல ஃபோன் நம்பர் இருக்கு. யாருக்கு ஃபோன் நம்பர்? இவருடைய ரசிகருக்கு ஃபோன் நம்பர். ஸோ அவருக்கு கான்டாக்ட் பண்ணி வடிவேலுவை நான் மீட் பண்ணணும், ஒரு படத்துல ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு படம் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு வடிவேலு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஸோ இதை கேட்டவுடனே வடிவேலுக்கு வந்து கை கால் நிலத்துல இல்லை. அவருக்கு வந்து எப்படியாவது படம் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு வந்து சென்னைக்கு போறதுக்கு வந்து ரெடி ஆகுறாரு. ஸோ வடிவேலு சென்னைக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்த எல்லா பாத்திரங்களையும் வித்து தான், ஏன்னா அந்த டைம்ல அவ்வளவு கஷ்டம். நம்ம சென்னைக்கு போனோம்னா எப்படியும் 2-3 நாள் ஆகும், நமக்கு சாப்பாடுக்கு பார்க்கணும், தங்குறதுக்கு பார்க்கணும். இந்த மாதிரி வீட்டில் இருந்த எல்லா பாத்திரங்களையும் வித்து சென்னைக்கு வந்து போறாரு. ஸோ சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லாரியில லிஃப்ட் கேட்டு போறாரு. அப்போ அந்த லிஃப்ட் கொடுக்கும்போது அந்த டிரைவர் சொல்றாரு, நீ ஏன் பக்கத்துல உட்கார்ந்துருந்தா 25 ரூபா தரணும், மேல அந்த லாரிக்கு மேல உட்கார்ந்துருந்தேன்னா நீ 15 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை டு சென்னைக்கு வந்து வடிவேலு சாரை ஏற்றி கூட்டிட்டு போறாரு. ஸோ அந்த லாரியில போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வடிவேலு சாருக்கு பேக்கெட்ல இருந்த அந்த பைசா வந்து பறந்து போகுது. இவர்கிட்ட பைசா இல்லை. ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு இறங்கும் போது பைசா இல்லாம இருக்குது. அப்போ வந்து ரொம்பவே அழுறாரு. அப்போ அந்த ஹோட்டல் இருக்கிற எல்லாரும் இவரை பார்த்து கேலி பண்றாங்க, நீ வந்து ஏமாத்து, நீ வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சாரை திட்டும் போது அந்த டிரைவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து யாரும் திட்டாதுங்க, அவரை யாரும் கலாய்க்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து 2 புரோட்டா வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவரை கொண்டு போய் சென்னையில இறக்கி ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்துல இறக்கி விட்டுட்டு லாரி டிரைவர் போறாரு. அதுக்கப்புறம் லாரி டிரைவர் யாருன்னே தெரியாது. ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ள போகும்போது செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்க வந்து வடிவேலு சாரை வந்து உள்ளாடி விடல. கேட்குறாங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு. அப்போ வடிவேலு சார் சொல்றாரு, நான் வந்து படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வந்தேன், என்ன ராஜ்கிரண் சார் வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் உள்ள விடவே இல்லை. சரி நடிச்சு காட்டு அப்படின்னு சொன்ன உடனே இவர் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ முன்னாடி அந்த ரோட்டில் நின்றுட்டு நடிக்கிறாரு, ஆடுறாரு, பேசுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே அந்த செக்யூரிட்டி சொல்றாரு, நீ ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஆளா வருவ, உள்ளாடி போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து விடுறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் நம்முடைய ராஜ்கிரண் சாரை பாக்குறாரு, படம் நடிக்கிறாரு. என் ராசாவின் மனசுலே அப்படிங்கிற படத்துல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த போடா போடா புண்ணாக்கு அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். இப்ப கூட அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த பாட்டில் நடிக்கிறாரு. படம் ஷூட்டிங் முடிஞ்சு மறுபடியும் மதுரைக்கு வர்றதுக்காக நிற்கிறாரு. அப்போ ராஜ்கிரண் சொல்றாரு, நீ மதுரைக்கு போனா மேக்சிமம் எவ்வளவுதான் சம்பாதிப்ப, கம்மியா தான் சம்பாதிப்ப, நீ இங்க இரு, இங்கே சென்னையிலே செட்டில் ஆயிரு, நான் உனக்கு இன்னும் நிறைய பட வாய்ப்புகள் தாரேன், உன்னை நான் இன்னும் பெரிய ஆளாக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கிரண் சார் வந்து வடிவேலு சாரை வந்து அங்கேயே தங்க வைக்கிறாரு. வடிவேலு சார் வந்து அந்த ஏவிஎம் ஸ்டுடியோல தங்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள ஒர்க் எல்லாம் பார்க்குறாரு, துடைக்கிறது, கணக்கு வழக்கு பார்க்கறது, சேரை துடைக்கிறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்க்குறாரு. ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வரக்கூடிய டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாரும் வடிவேலு பார்த்து ரொம்பவே வந்து இன்ஸ்பயர் ஆகி அவருக்கு வந்து நிறைய பட வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு உலகமே போற்ற அளவுக்கு, வேர்ல்டே சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு காமெடி ஆக்டர். அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய பேச்சு, அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன், இதை வச்சு இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஸோ இதை நம்ம வச்சு பார்க்கும்போது என்னன்னா, நம்ம உழைப்புங்கிறது வந்து கரெக்டாக கண்டினியூவா இருக்கணும். அன்னைக்கு வந்து சின்ன வயசுல வந்து போட்டோ ஃப்ரேம் கடையில இருந்தவர் ராஜ்கிரண் சார்கிட்ட அன்னைக்கு பேசின விதங்கள், அவர்கிட்ட அன்னைக்கு ஹோட்டல்ல இருக்கும்போது அவர்கிட்ட பழகுன விதத்தை வச்சுதான் ராஜ்கிரண் சாருக்கு வந்து ஞாபகம் வந்தது, இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய பேஷன், உங்களுடைய தேவை, நீங்க என்னவா ஆக விரும்புறீங்க, அதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வெளிப்படுத்தும் போது அது உங்களுக்கு என்னைக்காவது வந்து உங்களை வந்து உயர்த்தி விடும். உங்களுக்கு பாடுற திறமை இருக்கு, அது நீங்க வந்து கண்டினியூவா பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா எங்கேயாவது என்னைக்காவது ஒரு நாள் யாருக்காவது அது வந்து ஞாபகம் வரும். உங்களுக்கு காமெடி பண்ற டேலண்ட் இருக்குன்னா அதை நீங்க யார்ட்டாவது காட்டுங்க, பேசுங்க. நீங்க பேசும்போது அது எங்கேயாவது உதவும் உங்களுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வடிவேலு சார் அன்னைக்கு வந்து அந்த ஹோட்டல்ல போய் அமைதியா இருந்தார் அப்படின்னா ராஜ்கிரனுக்கு வந்து வடிவேலு ஞாபகத்துக்கு வந்திருக்க மாட்டாரு. அன்னைக்கு வந்து ஹோட்டல்ல போய் இவருடைய உண்மையான டேலண்ட் என்னது, பேசுறது, ஏதாவது காமெடியா பண்றது, அந்த மாதிரி பண்ணதால மட்டும்தான் அன்னைக்கு ராஜ்கிரனுக்கு ஞாபகம் வந்து. அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய டேலண்ட் உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதை நீங்க அங்கங்க வெளிப்படுத்துங்க, யாருக்கிட்டையாவது காட்டுங்க. அப்பதான் எல்லாரும் என்னைக்காவது உங்களை ஞாபகம் வரும், உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. உழைப்பு. ஸோ ஒரு hard worker Vadivelu, dedicated actor Vadivelu. எதனால சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். வின்னர் படம் பார்த்திருப்பீங்க. ஸோ வின்னர் படத்துல வடிவேலுடைய கால் வந்து அவர் நொண்டி நொண்டி நடப்பாரு, நிறைய சீன்ஸ் எல்லாம் அந்த படம் ஃபுல்லாவே அப்படிதான் நடப்பாரு. நம்ம என்ன நினைச்சிருப்போம், அது வந்து அவருடைய ரோல் அப்படிதான் நடிக்கணும் அப்படின்னு. அது கிடையாது. உண்மையாவே அவருடைய கால் வந்து உடஞ்சிருந்தது. ஒரு ஆக்சிடென்ட்ல அவருடைய கால் வந்து உடஞ்சிருந்தது. அதே உடஞ்ச காலோட வந்து நடிச்சிருக்காரு அந்த படத்துல. சுந்தர்சி ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட், ஒரு முழு மனதோட தன்னை அர்ப்பணிச்சு அந்த சீன்ல வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இதுதான் வடிவேலு சாருடைய ஒரு ரியல் ஹிஸ்டரி. இது வந்து ஒரு சைடு, வடிவேலு சாருடைய ஒரு பார்ட். இன்னும் நிறைய நிறைய கதைகள் உண்டு அவருடைய வாழ்க்கையில. அவர் சந்திச்ச பிரச்சனைகள், கஷ்டங்கள், கதைகள் நிறைய உண்டு. இது அவருடைய லைஃப்ல ஒரு சின்ன ஒரு பார்ட் மட்டும்தான். அதான் நான் இப்ப ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட. ஸோ இந்த வடிவேலு சாருடைய இந்த லைஃப் ஸ்டோரியில நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவருடைய டேலண்டை அவர் வந்து ஒரு இடத்துல காட்டுறதால இன்னைக்கு வந்து பெரிய ஆளா இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய லைஃப்ல வரக்கூடிய சின்ன சின்ன டேலண்டஸை வந்து நீங்க காட்டும் போது நீங்களும் பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. பாருங்க, அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. கண்ணாடி கடையில இருக்கிறாரு, யாருன்னே தெரியாத ஒரு லாரி டிரைவர் மூலமா தான் சென்னைக்கே வாராரு. அந்த லாரி டிரைவர் அதுக்கப்புறம் அவரை பார்த்ததே கிடையாது, இவரும் அவரை பார்க்கவே இல்லை. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். யாராலையும் கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை யார் தடுத்தாலும் நிற்காது, எப்படியாவது நீங்க அந்த லெவல்ல போய் அடைவீங்கன்னு சொல்லிட்டு உங்க உழைப்பை போடுங்க, வாழ்க்கையில வெற்றி அடையுங்க வடிவேலு சார மாதிரி. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.